வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்று ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் சோளிங்கர் மேற்கு ஒன்றியம் சார்பில் கழக வளர்ச்சி பணிகள் குறித்தும் தங்கள் பகுதியில் ஆற்ற வேண்டிய மக்கள் பணி குறித்தும் ஒன்றிய கழக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தை தலைமையேற்றி நடத்தியவர் இ. ராஜவேலு, ஒன்றிய கழக அவைத்தலைவர் அவர்கள். வரவேற்புரை நிகழ்த்தியவர் பெல் சா. கார்த்திகேயன் அவர்கள், சோளிங்கர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் தலைவர், ஜம்புகுளம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம். இந்த ஆலோசனை கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக வாலாஜாபாத் ப. கணேசன், கழக அமைப்பு செயலாளர் அவர்கள், சு. ரவி எம்எல்ஏ, ராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளர், கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணை கொறடா அவர்கள் மற்றும் மேலும் இதில் ஜி. சம்பத், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். சிறப்பாக செயல்பட வேண்டும். வருகின்ற 2026ஆம் ஆண்டு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதல்வராக அமர்ந்து அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் திமுக அரசு நிறுத்திவிட்டது. மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஆட்சி அமைக்கப்பட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை சிறப்பாக செயல்பட நீங்கள் அனைவரும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சிறப்பாக பேசினார்கள்.
அது மட்டுமல்ல, இந்த செயல்வீரர்கள் கூட்டம் தான் 2026 சட்டமன்ற தேர்தலிலே அண்ணன் எடப்பாடியாரை செஞ்சாட்டு கோட்டையிலே முதலமைச்சராக அமர வைக்கக்கூடிய கூட்டம். ஆனால் தான் இது வரலாற்று சிறப்புமிக்க கூட்டம். செயல்.